ஆ, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்ப்பா.
இந்தாங்க, நேற்றே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ.
ஆசிரமத்துக்கு போயிடலாமா?
ஆ, போயிடும்.
நீங்க அஞ்சு வருஷம் போராட்டத்துக்கு உங்களுக்கு முடிவு கிடைச்ச மாதிரி.
சரிங்கய்யா.
ஆ?
சந்தோஷம்ப்பா.
எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க அஞ்சு வருஷம்?
ஐயோ, கஷ்டம் சொன்னா செத்துடலான்னு இருந்தேன்.
ம்.
இப்ப இந்த கொசுவத்தி இருக்குல்ல, அதை நொறுக்கி வாயில ஓ தண்ணி குடிக்கலாம்னு நினைச்சேன்.
ம். ம்.
அப்படின்னா சாவாமா, அதுல உயிர் போவாதுமா ஆளுங்க அப்படி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
கொசுவத்திலாம் உயிர் போவாதுமா அப்படின்ட்டாங்க.
ம். அதெல்லாம் செய்யக்கூடாதும்மா. உங்களை அளவிட்ட எல்லாருக்குமே வந்து அவங்க பதில் சொல்லியே ஆகணும், சரியா? எவன் ஒருத்தன் தாய் தந்தை மனைவி எவன் மதிச்சு ஒழுங்கா இருக்கானோ அவன் தான் சிறந்த மனுஷன். உங்களை இப்படி விட்டவன் எவனுமே சிறந்த மனுஷன் கிடையாது. அதனால அவங்கள நினைச்சு நீங்க அழக்கூடாது, சரியா? நிம்மதியா போய் அங்க போய் இனிமே வ- வர காலத்தை நிம்மதியா இருங்க.
படாத கஷ்டம் இல்லையா, ஏதோ இப்பதான் எனக்கு நிம்மதி வந்திருக்கு. அதே ஒன்று போ சந்தோஷம்.
இனிமே நிம்மதியா இங்க இருங்க.
ஆ.
அஞ்சு வருஷம் போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தாச்சு.
சரிப்பா.
ஆ, சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
ம், உங்க இன்சார்ஜ் நல்லா பாத்துக்குவீங்களா? ஓகேவா?
சரிங்க.
போயிட்டு வரவா?
ஆ, போயிட்டு.